இந்த கல்லூரிக்கு வரணும்னு ஆசைப்பட்டு இந்த கல்லூரிக்கு வந்தது எத்தனை பேர்? ஏதோ ஒன்று ரெண்டு கைகள். இந்த கல்லூரிக்கு தான் நான் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்தது ஒரு நான்கு ஐந்து பேர். மற்றவர்கள் எல்லாம் கவுன்சிலிங்ல கிடைச்சது, வீட்டுல இங்க போகணும் கம்ஃபர்டபுளா இருக்கணும்னு சொன்னாங்க, சொந்தக்காரவங்க சொன்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, எல்லாரும் சொன்னதையும் கேட்ட எங்க அம்மா அப்பா நாங்க சொன்னதை மட்டும் கேட்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நிறைய பேருக்கு இருக்கும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, நான் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணப்ப எனக்கும் அதே மனநிலை தான். எத்தனை வருஷம் யார் ஃபர்ஸ்ட் இயர் வந்தாலும் அதே மனநிலை தான். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் நம்முடைய நம்மை சுற்றி இருக்கிறவர்களுடைய நலம் சார்ந்துதான் நாம் கல்லூரி வாழ்க்கைக்கு நம்ம என்ன துறை படிக்கணும் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்க போறோம். இப்ப நான் இந்த கேள்வியை கேட்டோம்னா இங்க ஒரு நாலு பேர் தான் கை தூக்குனீங்க. இதுல இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். ஒரு சப்பாத்தி கள்ளி தெரியும் இல்லையா? சப்பாத்தி கள்ளி செடி தெரியும் இல்லையா? அந்த சப்பாத்தி கள்ளி ஒரு நாள் ரொம்ப சோகமா இருக்கு. அது அணி அநியாயத்துக்கு புலம்பிக்கிட்டே இருக்கு. என்ன புலம்புதுன்னா, என்னடா வாழ்க்கை இது, என்னை பார்த்தா யாரும் ரசிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரே முள்ளா இருக்கு அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கு. இப்படி புலம்பிக்கிட்டே இருக்கிறப்போ ஒரு நாள் ஒரு தேவதை அந்த செடி முன்னாடி வந்து நின்னு, ஏன் இப்படி புலம்பிக்கிட்டே இருக்க, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இந்த சப்பாத்தி கள்ளி சொல்லுது, எல்லா மரங்களும் அழகழகா இருக்கு, எல்லாரும் ரசிக்கிறாங்க, எனக்கு நீ இப்படி முள்ள கொடுத்துருக்க, யாரும் என் பக்கத்திலே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, சரி உனக்கு என்ன ஆசை சொல்லு அப்படின்னு கேட்ட உடனே இந்த சப்பாத்தி கள்ளி சொல்லுது, என்னுடைய செடி முழுக்க தக தகன்னு மின்னணும், தங்கம் மாதிரி மின்னணும், என்னோட இலைகள் ஃபுல்லா தங்கமா இருக்கணும், அப்படி ஒரு செடியா என்னை மாத்திரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த தேவதை என்ன சொல்லுது, சரி உன்னோட இலை முழுக்க தங்க இலைகளா நான் மாற்றி விடுகிறேன் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துட்டு இந்த தேவதை போயிருது. அன்னைக்கு இரவு யாரோ இந்த சப்பாத்தி கல்லியாக இருந்த இந்த தங்க இலைகளாக மாறிய செடியை ஏதோ செய்வதாக இது உள்ளுக்குள்ளே உணர்கிறது. அடுத்த நாள் காலையில பார்க்கிற போது இந்த செடியில ஒரு இலை கூட இல்லை. அப்ப இந்த தங்கத்தை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, தங்க இலைகளை யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்கிறது அதுக்கு புரிஞ்சு போயிடுது. ஐயோ ஒரு தங்க இலைகளாக இருந்தால் திருடர்கள் வந்து இப்படி திருடிட்டு போயிடுறாங்களேன்னு மறுபடியும் புலம்ப ஆரம்பிச்சிருது. என்னடா வாழ்க்கை இது, நம்ம ஒண்ணு கேட்டோம், கடைசியில அதுவும் எனக்கு நிலைக்கலையே அப்படின்னு மறுபடியும் புலம்புனோடனே இந்த தேவதை மறுபடியும் வருது. என்ன பிரச்சனை உனக்கு? இல்ல நான் தங்கமா மாத்தணும்னு என்னை திருடிட்டு போயிட்டாங்க, அதனால எனக்கு பெரிய அவ்வளோ பெரிய ஆசைலாம் இல்ல, இந்த மணி பிளான்ட் செடி மாதிரி கண்ணாடி மாதிரி எனக்கு இலை கொடு, கண்ணாடி மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே உன்னோட இலைகள் எல்லாம் கண்ணாடி மாதிரி நான் மாத்திடுறேன் அப்படின்னு மாத்திட்டு போயிடுது. அடுத்த நாள் பயங்கர காத்தடிக்குது, இந்த கண்ணாடி இலைகள்லாம் சில்லு சில்லா நொறுங்கி இலையில அந்த செடியில ஒண்ணுமே இல்லை, ஒரு இலை கூட இல்லை. இப்ப மறுபடியும் புலம்புது, ஐயோ என் உடம்புல ஒண்ணுமே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பயங்கரமா இந்த மணி பிளான்ட் மாறி இருக்கிற இந்த கல் சப்பாத்தி களி செடி பயங்கரமா ஃபீல் பண்ணுது. மறுபடியும் இந்த தேவதை வருது, இப்ப என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு. இல்ல என்ன ஒரு வாழை இலையா மாத்திரு, வாழை இலை தான் உடையாது, எதுவும் பண்ணாது, அதனால நீ என்ன ஒரு வாழை இலையா மாத்திரு அப்படின்னு கடைசியா சொல்லு. சரி போ, இதே உனக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லி மறுபடியும் வாழை இலையாக மாற்றி விடுகிறது. இப்ப இந்த வாழை இலை என்ன பண்ணுது, வாழை இலையாக மாறி இருக்கிற இந்த மரத்தை எல்லா ஆடுகளும் மாடுகளும் வந்து மேய்ந்து அந்த செடியை ஒண்ணும் இல்லாம காலி பண்ணிருது. இப்ப மறுபடியும் இந்த சப்பாத்தி கள்ளி அழ ஆரம்பிச்சிருது. அப்ப என்ன சொல்லுது தேவதை கிட்ட, இங்க பார், என்னை யாரும் திருடக்கூடாது, நான் எதாலையும் உடைஞ்சு காத்தால உடைஞ்சு போயிடக்கூடாது, என்னை எந்த ஆடு மாடும் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு செடியா மாத்து அப்படின்னு சொல்லிடுது. சொன்ன உடனே இந்த தேவதை சரி இனிமே வேற எதுவும் கேட்க மாட்டேல்ல, கேட்க மாட்டேன், அப்ப யாரும் உன்னை திருட மாட்டாங்க, யாரும் உன்னை சாப்பிட மாட்டாங்க, எதாலையும் நீ உடைஞ்சு போக மாட்ட, அப்படி ஒரு செடியா உன்னை மாத்திடுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சப்பாத்தி கல்லியாகவே மாற்றி விடுகிறது. மறு இந்த சப்பாத்தி கல்லி கேக்குது, யாருமே சாப்பிடாத, யாருமே திருடாத, யாராலையுமே உடைக்க முடியாத செடியா மாத்துனா நான் ஆரம்பத்துல எப்படி இருந்தேனோ அதே மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்கியே அப்படின்னு கேட்டோம்னா இந்த தேவதை சொல்லுது, சப்பாத்தி கல்லியை யாரும் திருடிட்டு போக மாட்டாங்க, சப்பாத்தி கல்லியை வந்து எந்த ஆடு மாடு சாப்பிடாது, சப்பாத்தி கல்லியை காத்தால உடைஞ்சு போகாது, நீ எதாலாம் இருந்து கஷ்டப்பட்டியோ அது எதுவாகவுமே இல்லாமல் நீ என்னவாகணும்னு நினைச்சியோ அது ஆரம்பத்திலே உன்கிட்ட தான் இருந்துச்சு, ஆனால் அதை விட்டு விட்டு நீ வெளியில வேற இடத்த தேடி போய் நிம்மதியை இழந்துட்டேன்னு சொன்னப்ப இந்த சப்பாத்தி கல்லிக்கு புரிஞ்சுதான் தான் என்னவாக இந்த கடவுளால் இந்த உலகத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறோமோ அதுதான் இந்த உலகத்திலே பெஸ்ட் அப்படிங்கிறது சப்பாத்தி கல்லிக்கு புரிஞ்சுச்சான். இப்ப இதை நான் அப்படியே உங்களுக்குள்ள கொண்டு வந்து கனெக்ட் பண்றேன். நான் உங்ககிட்ட கேட்டேன்ல, இந்த காலேஜ் எத்தனை பேருக்கு பிடிச்சது, எத்தனை பேர் புடிச்சு வந்து சேர்ந்தீங்க அப்படின்னு கேட்டப்ப ரெண்டு மூணு கைகள் தான் தூக்கப்பட்டிருந்துச்சு. இதே மாதிரி ஒரு தேவதை வந்து உங்ககிட்ட உங்களுக்கு எந்த காலேஜ்ல சேரணும், நீங்க எப்படி இருக்கணும்னு கேட்டா நிறைய பேர் நிறைய வித்தியாசமான கனவுகளை சொல்லலாம். ஆனால் இந்த சப்பாத்தி கள்ளி மாதிரி நமக்கு கடவுள் எதை கொடுத்திருக்கிறாரோ அதில் தான் மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிற புரிதல் மட்டும் உங்களுக்கு வந்துருச்சுன்னா இந்த கல்லூரி வாழ்க்கை கடவுளால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த வாழ்க்கையில இந்த கல்லூரியில தான் நான் படிக்கணுங்கிறது உங்களுக்கு கடவுள் கொடுத்த பரிசு. இதை நீங்கள் எப்படி அனுபவிக்க போகிறீர்கள், இதை நீங்கள் எப்படி கையாள போகிறீர்கள்?